இனியவர்களே வணக்கம். கடவுள் அன்பாயிருக்கிறார். அன்பின் வடிவமான கடவுள் நம் இதயங்களில் அன்பை பொழிகிறார். அந்த அன்பில் அதிகாரம் இல்லை, ஆணவம் இல்லை, செருக்கு இல்லை. அந்த அன்பில் இரக்கம் உண்டு, பரிவு உண்டு, மன்னிப்பு உண்டு. எனவேதான் அன்பு மனிதரிடமிருந்து அல்ல, மாறாக கடவுளிடமிருந்து வருகிறது என்பதை நாம் இயேசுவில் பார்க்கிறோம். நம்மை படைத்த கடவுளை அன்பு செய்வதா? கடவுள் படைத்த படைப்புகளை அன்பு செய்வதா? கண் கவரும் அத்தனை பொருட்களும் நமது அன்புக்கு பாதையிடுகின்றன. அவையெல்லாம் படைத்த கடவுளை அன்பு செய்ய தடையாய் இருக்கின்றன. யூதாசு முப்பது வெள்ளிக்காசுகளை அன்பு செய்தான், இயேசுவை இழந்தான். பேதுரு மறுதலித்தாலும் மனம் திரும்பினார், மன்னிப்பு கேட்டார். இயேசுவை அன்பு செய்து திருச்சபையின் தலைவரானார். அன்பு இருக்கும் இடத்தில் மன்னிப்பு உண்டு, மனமாற்றம் உண்டு, அங்கேதான் இறைவன் உண்டு. அன்பு செய்வோம், இறை பிரசன்னத்தை உணர்வோம். ஆமேன்.